நம்ம ஹோம்மேடு ஹெல்த் மிக்ஸ் சேனல்ல இன்னைக்கு சோயாவை வச்சு ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். அதுக்காக ஐம்பது கிராம் குட்டி குட்டி சோயா எடுத்திருக்கேன். இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுக்கிறேன். இந்த தண்ணி சூடானதும் இந்த சோயாவை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது சலசலன்னு ஒரு கொதி வரும்போது கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதி வந்ததும் இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல இருந்து எடுத்து வேற ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். மாத்தியாச்சு. இப்போ இந்த சோயாக்கு நார்மல் வாட்டரை வந்து இதுல சேர்த்துட்டு இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பிழிஞ்சு வேற ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். மாத்தி தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இந்த பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானதும் ரெண்டு வெங்காயம் நீல வாகுல கட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதங்கினதும் ஸ்ப்ரிங் ஆனியன் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதில் பாதியை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். அதுவும் நீல வாகுல கட் பண்ணி பாதி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நான்வெஜ்ஜுக்கு போடுற மசாலாவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிற சோயாவையும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மசாலாவோட இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இந்த சோயால இந்த மசாலா நல்லா ஊறி அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. நல்லா ஒரு டீஸ்பூன் மிளகு தூளை இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஆரிகானோ ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஆரிகானோன்றது கற்பூரவள்ளி இலை தான். இதை சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவராக நல்லா சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். வதக்கிட்டு இப்போது மிச்சம் எடுத்து வச்சிருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியனும் கேப்சிகமும் இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை திரும்பவும் வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதக்குனதும் இப்போது நான் பிரியாணி அரிசியில தான் சாப்பாடை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு நானூறு கிராம் வடித்து எடுத்திருக்கேன். அதை இதோடவே நான் சேர்த்து கலரி கொடுத்துக்கிறேன். சாப்பாடு உடையாம நல்லா பூ மாதிரி இதை கலரி கொடுத்துக்கிறேன். இப்போ இதை கலந்துட்டு இப்போ இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு டீஸ்பூன் பெப்பரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலரி கொடுத்துக்கிறேன். பாருங்க, பார்க்கவே அவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்பவுமே வீடியோவில் சூப்பராக இருந்துச்சுன்னு நான் தான் சொல்லுவேன். இந்த வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.